அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நகரமாவே சிட்டியாவே இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னா அதுதான் இந்த மதுரை. இந்த மதுரையில வாழ்ந்த ஒரு அரசிக்காக இன்னைக்கும் அந்த ஊர் மக்கள் கோவில் கட்டி கொண்டாடுறாங்க. அந்த அரசிக்கு கல்யாணம் செஞ்சு திருவிழா நடத்துறாங்க, தேரோட்டம் வைக்கிறாங்க, ஊர் முழுக்க பந்தி போடுறாங்க, சீர்சனத்தி கொண்டு போறாங்க. இப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் அந்த அரசிய இன்னமும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யார் அந்த அரசி? இந்த மதுரை மண்ணுக்கும் அந்த அரசிக்கும் என்ன தொடர்பு? அதைத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளக்க போயிடலாம். அந்த காலத்துல இந்த தென் திசை முழுக்க ஆட்சி செஞ்சது பாண்டியர்கள். இந்த பாண்டிய நாட்டுல மலையத்துவச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய அரசன் வந்து இங்க ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த அரசனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு தடாதகை அப்படின்ட்டு பேரும் வைக்கிறாங்க. இந்த தடாதகை தான் பிற்காலத்துல மீனாட்சி அம்மனா பார்க்கப்படுறாங்க. இந்த தடாதகை அப்படிங்கிற மீனாட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, பாண்டிய நாட்டின் சார்பா பல போர்களை கலந்துகிட்டு ஜெயிக்கிறாங்க. பாண்டிய நாட்டுக்கு அரசியாவும் ஆகுறாங்க. இவங்க வந்து பல போர்களை செஞ்சு எல்லா நாட்டையும் பாண்டிய நாட்டின் கீழே கொண்டு வராங்க. அப்படி இவங்க நிறைய தேசத்துக்கு கூட போர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல இவங்க சிவன் கூட போருக்கு போக வேண்டிய சூழல் வருது. சிவன் கூட தடாதகை நேருக்கு நேரா போர் செய்யறாங்க. இந்த இடத்துலதான் இந்த கதை அப்படிங்கிறது இரண்டா பிரியுது. ஒரு க ஒரு கதையை வந்து நீங்க மித்தாலஜி ஆன்மீகமா எடுத்துக்கலாம். இன்னொரு இதை வந்து நீங்க நார்மலா எப்படி ஒரு இது இருக்குமோ அப்படியும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மித்தாலஜி படி பார்த்துருவோம். தடாதகை வந்து பெண் குழந்தையா பிறக்கும் போதே அவங்களுக்கு மூன்று மார்பகங்கள் இருந்திருக்குது. எப்போ அவங்க தனக்கு ஏத்த மாப்பிள்ளைய பாக்குறாங்களோ அப்போ வந்து இந்த மூன்றாவது மார்பகம் வந்து மறைஞ்சிரும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. தடாதகை வந்து சிவனை பார்க்கும்போது, போர்க்களத்துல சிவனை பார்க்கும்போது ஆஹ் அவங்களுடைய மூன்றாவது மார்பகம் மறைஞ்சிருது. இதன் மூலியமா தடாதகை வந்து சிவன் தான் நம்ம மாப்பிள்ளை அப்படின்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. சிவன் கிட்டேயே போய் நேரடியா நீங்க என்னைய கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்ட்டு கேக்குறாங்க. சிவனும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறார். இது வந்து ஒரு கதை ஆன்மீகத்தின்படி. இன்னொரு கதை ஒரு நார்மலான ஸ்டோரியா எடுக்கணும் அப்படின்னா, ஆஹ் சிவனும் தடாதகையும் போர்க்களத்துல போர் செய்யறாங்க. இரண்டு பேருக்கும் ஒரு பராக்கிரமம் வீரம் அதிகமா இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளக்க ஏதோ ஒரு காதல் வயப்பட்டு அவங்க காதலிக்கவும் செய்யறாங்க. வந்து ஒரு கதை. இதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தடாதகை வந்து மதுரைக்கு வந்துடுறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு எட்டு நாள் கழிச்சு சிவன் மதுரைக்கு பொண்ணு கேட்டு வராரு. மதுரையிலேயே அவங்களுக்கான கல்யாணமும் நடக்குது.
அதுக்கு அடுத்து சிவன் கேட்கிறாரு, வாங்க நம்ம நம்ம இடத்துக்கு போயிடலாம், நம்ம ஊருக்கு போயிடலான்ட்டு சிவன் கேட்கும்போது தடாதகை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது மீனாட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்குன்னு ஒரு நாடு இருக்குது, இந்த நாட்டுக்கு நான் அரசியா இருக்கிறேன், இந்த பாண்டிய நாடை நான் ஆட்சி செய்யணும், பாதுகாக்கணும், அதனால நீங்க இங்க இருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. சிவனும் அதை சம்மதிச்சு மதுரையிலேயே தங்கிடுறாரு. இதுதான் வந்து மீனாட்சி அம்மன் என்கிற தடாதகை பிராட்டியாரினுடைய கதை. இந்த தடாதகை பிராட்டியாருக்கு முதல்ல தடாதகைன்னு பேர் இருந்திருக்குது. பிற்காலத்துலதான் மீனாட்சி அப்படிங்கிற பேரும் வந்திருக்குது. இந்த மீனாட்சி அப்படிங்கிற பேரை நம்ம பிரிச்சு பார்க்கும்போது மீன் அப்படிங்கிறது அந்த பாண்டிய தேசத்தினுடைய சின்னம். நாச்சி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தராங்க அப்படின்னா, ஒரு பவர்ஃபுல்லான பெண்மணி, ஒரு அரசி அப்படின்ட்டு ஒரு பொருள் வருது. ஆண்டாள ஆண்டாள் நாச்சியார்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி மீன் நாச்சி, மீன் கொடியை ஆண்ட அரசி மீன் நாச்சி. இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம நாட்டு ஆண்டவர்களையும் தான் கடவுளை வச்சு இறைவனா வச்சு வணங்கி இருக்கிறாங்க. சிவன் அப்படி பார்த்தாலும் கூட தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்ட்டு தான் சொல்றாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படி சொல்லும் போது சிவன் அப்படிங்கிறவரே ஒரு பாண்டிய அரசனா இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. மீனாட்சி அம்மனும் சரி, ஆஹ் முருகரும் சரி, இவங்கெல்லாம் இங்க அரசராகவும் இங்க வாழ்ந்த முன்னோர்களாகவும் கருதப்படுறாங்க. இவங்க எல்லாருமே இன்னைக்கு கடவுளா கும்பிடப்படுறாங்க. அதாவது ஆண்டவர்களை தான் நம்ம இங்க ஆண்டவனா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் தகவல். இப்ப இருந்த மதுரை மக்களேவும் அன்றைய காலகட்டத்துல இருந்த இந்த அரசிக்காக விழா எடுத்து கொண்டாடுறாங்க அப்படின்னா, அப்போ ஒரு காலத்துல இருந்த மதுரைங்கிறது எப்படி இருந்திருக்கும்? ஒட்டுமொத்த இந்த வேர்ல்டுலயே ஒரு பழமையான ஒரு ராஜ்யம் அப்படின்னா அதுதான் பாண்டிய ராஜ்யம். அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்சவங்க அவங்கதான் பாண்டியர்கள் உலகத்திலேயே. அப்பேற்பட்ட பாண்டிய ராஜ்யத்திலிருந்து ஒரு அரசிக்கான ஒரு விழா தான் இந்த சித்திரை திருவிழா. இது போன்ற காணொலிகள் பிடிச்சிருந்தா காவிய தலைவனுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சசிகுமார், நன்றி, வணக்கம்.